ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இபிஎஸ் ரூபாய் ஏழாயிரம் பென்ஷன் தொகை உயர்வது குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இபிஎஸ் நைன்டி ஃபைவ் ஓய்வூதியதாரர்களுக்கு மாத ஓய்வூதியத்தை ரூபாய் ஏழாயிரமாக உயர்த்துவது குறித்து மத்திய அரசு பரிசீலித்து வருவதாக தகவல் தெரிவிக்கின்றன. தற்போது மாத ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரமாக உள்ளது. அதை அதிகரிக்க வேண்டும் என ஓய்வூதியர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். இன்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகவில்லை. புதுடெல்லியில் நடைபெற்ற தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தின் EPFO மத்திய அறங்காவலர் குழு கூட்டத்தில் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அதிகரிப்பது குறித்து அமைச்சரவை தீவிரமாக பரிசீலித்து வருவதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் மான்சுக் மாண்டவியா தெரிவித்தார். இந்த பிரச்சினை நிகழ்ச்சி நிரலில் இல்லை என்றாலும் மத்திய அறங்காவலர் குழுவில் உள்ள தொழிற்சங்க உறுப்பினர்கள் விவாதங்களின் போது குறைந்தபட்ச பிஎஃப் ஊதியத்தை தற்போது மாதத்திற்கு ஆயிரத்திலிருந்து திருத்த வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. அமைச்சர் அதை நிராகரிக்கவில்லை. அமைச்சரவை இந்த திட்டத்தை தீவிரமாக பரிசீலித்து வருவதாக கூறினார். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி உறுப்பினர்களின் வாழ்க்கை வசதியை மேம்படுத்துவதற்காக அத்தியாவசிய தேவைகள், நோய், கல்வி, திருமணம், வீட்டுத் தேவைகள் மற்றும் சிறப்பு சூழ்நிலைகள் என மூன்று வகைகளாக வகைப்படுத்தப்பட்ட ஒற்றை நெறிமுறைப்படுத்தப்பட்ட விதியாக பதிமூணு சிக்கலான விதிகளை இணைப்பது முக்கியமாகும். இதன் மூலம் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டத்தின் பகுதி திரும்பப் பெறும் விதிகளை எளிமைப்படுத்த சிபிடி முடிவு செய்துள்ளது. இதன்படி வருங்கால வைப்பு நிதியில் உள்ள தகுதியான நிலுவைத் தொகையில் நூறு சதவீதம் வரை உறுப்பினர்கள் திரும்பப் பெற முடியும் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பணம் எடுப்பதற்கான வரம்புகளும் தாராளமயமாக்கப்பட்டு உள்ளன. கல்வி கட்டணத்தை பத்து முறை வரையிலும் திருமண பணத்தை ஐந்து முறை வரையிலும் எடுக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அனைத்து பகுதி பணத்தை எடுப்பதற்கும் குறைந்தபட்ச தேவையின் தேவை ஒரே மாதிரியாக பன்னிரண்டு மாதங்களாக மட்டுமே குறைக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இபிஎஸ் நைன்டி ஃபைவ் ஓய்வூதியதாரர்களுக்கு தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு சான்றிதழுக்கு ஐம்பதாயிரம் செலவில் வீட்டு வாசலில் டிஜிட்டல் வாழ்க்கை சான்றிதழ் சேவைகளை வழங்குவதற்காக இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட அறங்காவலர் குழு அறிவித்துள்ளது.